ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்முடைய சேலம் மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராய் செல்வம் அவர்களே, அன்பிற்கினிய இந்நாளைய முதல்வர் தந்தை, அவ்வாறே இந்த அசிசி பங்கின் கருமந்துறை பங்கின் அன்பான தந்தை பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, தந்தை சாலமன் அவர்களே, தந்தை மதலைமுத்து அவர்களே, தந்தை ஜோதி பெர்னாண்டோ அவர்களே, தந்தை டேவிட் அவர்களே, தந்தை பீட்டர் அவர்களே, அன்பார்ந்த பல்வேறு சபைகளை சார்ந்த அருள் சகோதரிகளே, மிக முக்கியமாக நம்முடைய அசிசி பங்கின் மக்களே, நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த நலம் விரும்பிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வெள்ளி விழா நல்வாழ்த்துக்களை, இந்த பங்கின் வெள்ளி விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் ஜோரா கைதட்டுங்க பார்க்கும். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த வேண்டும் கடவுளுக்கு. ஒவ்வொரு நிமிடமும் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் நம்மை அக்கறையோடு பத்திரமாக பாதுகாப்பவர், வழி நடத்துபவர் நம்முடைய அன்பு தெய்வம். அதிலும் இந்த கருமந்துறை பகுதியில் 1980ஆம் ஆண்டிலிருந்து ஆண்டவருடைய பிரசன்னம் இன்னும் நன்றாக உணர்த்தப்பட்டிருக்கிறது. நற்செய்தி அறிவிப்பது என்றால் என்ன அர்த்தம்? கடவுள் உன்னை அன்பு செய்கிறார் என்று சொல்வது. எதற்கும் கவலைப்படாதே, கடவுள் உன்னை பார்த்து கொள்வார், அவருடைய பாதுகாப்பில் நீ இருக்கிறாய். விவிலியத்தில் 365 முறைக்கு மேலாக அஞ்சாதே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கடவுள் சொல்வதாக குறிப்பிடுகிறார்கள். அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் சாமி நமக்கு என்ன சொல்றாரு? பயப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு, உனக்கு யாரும் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது, பயப்படாதே. இந்த செய்தியை கேட்குறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க பிள்ளைகளுக்கு, முதியோருக்கு, நோயுற்றோருக்கு பயப்படாத, நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனையோ மக்களுக்கு ஆண்டவர் தருகின்ற செய்தி இதுதான். நான் உன்னை பார்த்து சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை மதிக்கிறேன், அன்பு செய்கிறேன், காப்பாற்றுகிறேன். இன் டர்ன், உன் சார்புக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, நான் நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன். அதனால தான் இங்கே 850 பிள்ளைங்க படிக்கிறாங்க. தங்களுடைய பெற்றோரை பாதுகாத்து கொள்வதற்காக இவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இதை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் பின்னாளில் உண்மையாகவே நன்றாக கவனிக்கப்படுவார்கள். இதை மறந்துவிடக்கூடாது. நான் மீண்டும் மீண்டும் இந்த நாட்களிலே சொல்வது, இன்றைக்கு நம்ம இங்கே கருமந்துறையில் இருக்கிற குழந்தைகளை பாசமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நமது வல்லமை, அவர்கள் நமது சக்தி. இந்த குழந்தைகள் தான் நம்முடைய சக்தி. இந்த கருமந்துறை பகுதியில் இருக்கிற முதியோர் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நமது ஞானம், விஸ்டம். இந்த கருமந்துறை பகுதியில் இருக்கிற நோயாளிகள் பராமரிக்கப்பட வேண்டும். அருமையான அசிசி மருத்துவமனை நம்முடைய காணிக்கை மாதா சபை சகோதரிகள் பார்த்து கொள்கிறார்கள். ஆண்டவர் சொன்ன முதல் பணி கல்வி பணி இல்லை, நோயாளிகளை குணப்படுத்தும் பணி. அதுக்கு பிறகுதான் கல்வி பணி. எனவே இன்றைக்கு எவ்வளோ பேர் இந்த மருத்துவமனையினால் நலம் பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய நோயாளிகள் யார்? இயேசுவின் மறுவடிவம். எனவே பிரியமானவர்களை, மீண்டும் நினைவிலே கொள்ளுங்கள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய முதியோர்கள், நம்முடைய நோயாளிகள் எல்லாரும் மதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இல்லை என்றால் நாம் அழிந்து விடுவோம். இது தெளிவு. இந்த நேரத்தில் அன்பு தந்தை மொவியல் அவர்களை நன்றியோடு நினைக்கிறோம். ஜூபிலின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நன்றி கூறுவது, thank you என்று சொல்வது. 25 ஆண்டுகளாக நிகழ்ந்த அத்தனைக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். தந்தை மொவியல் எவ்வளோ தூரத்திலிருந்து வந்தார். அவர் வரலன்னா இது ஒண்ணுமே இல்லை. முதல்ல அவரை தொடர்ந்து வந்த அருமையான அருள் பணியாளர்கள் பல பேர் இங்கே வந்திருக்கிறார்கள், சில பேர் வர முடியவில்லை. எல்லாரையும் நினைத்து நன்றி கூறுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இவர்களோடு இணைந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைத்த நம்முடைய அருமையான கன்னியாஸ்திரிகள், அருள் சகோதரிகள், பல்வேறு சபைகளை சார்ந்தவர்கள். சில பேர் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், சில பேர் ஏற்கனவே வேலை செய்தார்கள். எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் மற்ற ஆசிரிய பெருமக்கள் இங்கே வந்து வேலை செய்வது சுலபம் அல்ல, உடன் உழைப்பாளர்கள் எல்லாருக்கும் சேர்ந்து ஜோரா கை தட்டுவோமா? சத்தமா கை தட்டுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி ஆண்டவரே. புதிதாய் நாம் தொடங்க வேண்டும், முழு மூச்சோடு முன்னே செல்ல வேண்டும். ஏதோ தவறுகள் நடந்திருந்தால் எல்லாரும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மழை பெய்வதால் நான் முடித்துக் கொள்கிறேன். இறைவனுக்கு நன்றி, எல்லா நலம் விரும்பிகளுக்கும் நன்றி, தந்தை பிரான்சிஸ் சேவியருக்கு நன்றி, இங்கே இருக்கிற பல்வேறு சபையாருக்கு நன்றி. உங்கள் எல்லாரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. நன்றி.